பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமென். ஆம், அன்பார்ந்த verbumtv நேயர்களே, மற்றொரு இனிமையான மாலை பொழுதில் உங்களை verbum டிவியின் மகிமையின் நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய வாரமும் கடவுளின் வார்த்தைகளோடு ஆசீர்வாதத்தோடு உங்கள் இல்லத்தை தேடி நாங்கள் வந்திருக்கின்றோம். இந்த நாளில் ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள், உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய ஆசீர்வாதங்கள் இவை அனைத்தையும் ஆண்டவர் மேலும் மேலும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்தனை செய்து கொண்டு இன்றைய நாளை, இன்றைய நிகழ்ச்சியை ஆரம்பிக்கின்றோம். ஆமாம் அன்பானவர்களே, எங்கள் தேவன் எங்கள் தேவன் எங்களை படைக்கும் போது அவருடைய சாயலாகவே எங்களை படைத்திருக்கிறார். எங்களுடைய கண்களாக இருக்கட்டும், எங்களுடைய கரங்களாக இருக்கட்டும், எங்களுடைய முகங்களாக இருக்கட்டும், எங்களுடைய அனைத்து பாகங்களும் தேவனின் சாயலாக படைக்கப்பட்டது. தேவன் எங்களை படைத்த போது அவர் எதிர்பார்த்த ஒரே ஒரு விடயம், தன்னை போல் தன்னை போல் மனிதனை படைத்திருக்கின்றான் படைத்திருக்கின்றார். தன்னை போலவே மனிதனை ஆண்டவர் அன்பு செய்கின்றார். இந்த உலகத்தை பொறுத்த மட்டில், ஆண்டவருடைய படைப்பை பொறுத்த மட்டில், மனிதரின் படைப்பு வித்தியாசமானது. இந்த உலகில் படைக்கப்பட்ட அனைத்தையும் ஆட்சி செய்யக்கூடிய சக்தியும் வல்லமையும் ஆசீர்வாதத்தையும் மனித படைப்புக்கு மட்டுமே ஆண்டவர் வழங்கியிருந்தார். ஆண்டவரின் சாயலாக படைக்கப்பட்ட நாம், ஆண்டவரின் சாயலாக படைக்கப்பட்ட நாம் எங்களுடைய பாவ வாழ்க்கையினால் ஆண்டவரை விட்டு விலகி சென்று எவ்வளோ தூரமாக இருக்கின்றோம். இருந்த போதிலும் தேவன் சொல்கின்றார், மகனே மகளே, மகனே மகளே, நான் உனக்காக காத்திருக்கின்றேன் என்று தேவன் சொல்கின்றார். ஆம் அன்பானவர்களே, ஆண்டவரை விட்டு தொலை தூரம் நாங்கள் விலகி போன போதிலும் தேவன் எங்களுக்காக எங்களுக்காக கரங்களை விரித்து கொண்டு காத்து கொண்டிருக்கின்றார். மகனே மகளே, நீர் எப்போது என்னிடம் வருவாய் என்று ஆண்டவர் எங்களை அழைத்து காத்து கொண்டிருக்கின்றார்.
ஆண்டவர் எங்களை தேடி வந்து கொண்டிருக்கின்றார். நமது தேவன் நாம் ஆண்டவரை தேடி போவதற்கு முன்னதாகவே எங்களை தேடி தேவன் வந்து கொண்டிருக்கின்றார். ஒரே ஒரு விஷயம், ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்து, அப்பா பிதாவே, நான் உமது பிள்ளை, என்னை மன்னியும், என்னை ஏற்றுக்கொள்ளும் என்ற வார்த்தையை மட்டுமே ஆண்டவர் எங்களிடமிருந்து எதிர்பார்க்கின்றார். தாயின் கருவில் உருவாகும் முன்னதாகவே தேவன் எங்களை படைத்து எங்களை பெயரை ஆசீர்வதித்திருக்கின்றார். எனவே கடவுளுக்கு நன்றி கூற நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். எங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் ஆண்டவருக்கு நன்றி கூற நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம்.
நன்றி இயேசு, நன்றி சுவாமி, உமக்கே புகழ்ச்சி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவர், நன்றி ஆண்டவரே, நன்றி தேவனே, நன்றி தேவனே, நன்றி பிதாவே, நன்றி தேவனே, நன்றி தேவனே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதிசயம் அற்புதம் உம் அன்பு, சிலுவையில் உம் கிருபையை கண்டேன்.
Hallelujah, hallelujah. Praise you. Thank you, Jesus. Hallelujah, hallelujah. நன்றி தேவனே, நன்றி பிதாவே, நன்றி நன்றி பிதாவே, நன்றி தேவனே.
உம் அழகினில் என் வாழ்வினில் புரிய இயலாது, நீர் மகிமையும் அழகுமானவர்.
Hallelujah, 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 hallelujah. Praise. அழகுமானவர் உன்னத தேவன். ஹalleluya.
அதிசயம் அற்புதம் உம் அன்பு, சிலுவையில் உம் கிருபையை கண்டேன்.
அதிசயமான என் தேவன், அற்புதமான என் தேவன். ஹalleluya. உன்னத அன்பு தேவனிடம். ஹalleluya. Praise praise. சிலுவையில் எனக்காக மரித்த தேவன் என்னுடைய எண்ணங்களுக்காக மரித்தார்.
அழகினில் என் வாழ்விலே புரிய இயலாது, நீர் மகிமையும் அழகுமானவர்.
Hallelujah, hallelujah. Praise praise. Hallelujah, hallelujah, hallelujah. Praise. Thank you, Jesus. Amen. Hallelujah, hallelujah, hallelujah. Praise. Amen.
அழகே அன்பு கூறுவேன், அழகே ஆராதிப்பேன், அழகே ஆத்மா உம்மை பாடும்.
ஆண்டவருடைய அன்புக்கே நாம் நன்றி ஆண்டவரே. ஹalleluya. ஆராதனைக்கு நன்றி ஆண்டவரே. ஆசீர்வதிங்க. ஹalleluya, ஹalleluya,
அழகே அன்பு கூறுவேன், அழகே ஆராதிப்பேன், அழகின் ஆத்மா உம்மை பாடும்.
ஹalleluya,
அழகே அன்பு கூறுவேன், அழகே ஆராதிப்பேன், அழகின் ஆத்மா உம்மை பாடும்.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. Praise.
அழகே அன்பு கூறுவேன், அழகே ஆராதிப்பேன், அழகின் ஆத்மா உம்மை பாடும்.
நன்றி தேவனே, நன்றி தேவனே. ஹalleluya, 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 ஹalleluya. Hallelujah.
ஓ, ஓ, ஓ,
Hallelujah, hallelujah. Praise Him, praise Him. Thank you, Jesus. Hallelujah, hallelujah, hallelujah. Thank you, Jesus. Hallelujah, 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 hallelujah.
நன்றி இயேசு, நன்றி பிதாவே, உமக்கே புகழ்ச்சி ஆண்டவரே.
நன்றி தேவனே, நன்றி தேவனே, நன்றி தேவனே.
ஹalleluya, ஹalleluya.
ஹalleluya, ஹalleluya.
நன்றி இயேசு பிரசன்ஸ், நன்றி சுவாமி, நன்றி சுவாமி, உமக்கே புகழ்ச்சி ஆண்டவரே.
உமக்கே நன்றி ஆண்டவரே, நன்றி. உமக்கே ஆராதனை ஆண்டவரே. ஆண்டவருக்கே புகழ், ஆண்டவருக்கே வல்லமை, ஆண்டவருக்கு ஆராதனை.
ஹalleluya, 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 ஹalleluya.
நன்றி தேவனே, நன்றி தேவனே.
துதி உமக்கே சுவாமி, கனம் உமக்கே சுவாமி.
உமக்கே துதி. ஹalleluya, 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 ஹalleluya.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
தேவனுக்கே புகழ், தேவனுக்கே வல்லமை. எங்களை படைத்து ஆசீர்வதித்து வழிநடத்தி கொண்டிருக்கும் தேவனுக்கே நன்றி, நன்றி தேவனே, நன்றி பிதாவே, நன்றி தகப்பனே. ஆமாம் அன்பானவர்களே, எங்களை படைத்த தேவன் நாங்கள் ஆண்டவரை விட்டு பாவ வாழ்க்கையில் நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கும் வேளையிலும் கூட ஆண்டவர் எங்களுக்காக காத்து கொண்டிருக்கின்றார். இந்த வேளையில் கிறிஸ்தவர்களாக, அதிலும் கத்தோலிக்கர்களாக இருக்கின்ற எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதத்தை ஆண்டவர் தந்திருக்கின்றார். பாவ மன்னிப்பு என்ற அந்த வரப்பிரசாதத்தை ஆண்டவர் தந்திருக்கின்றார். எனவே மகனே, மகளே, உம்முடைய கடந்த கால வாழ்க்கையில் நீ எவ்வளோ பாவங்களை அனுபவித்திருக்கலாம், நீ என்னவாக இருக்கலாம். ஆனால் இனி இனி உனக்கு ரட்சிப்பு உண்டாயிட்டு உமது பாவங்கள் மன்னிக்கப்பட்டன, உமக்கு ஒரு ஆசீர்வாதம் உண்டு. ஆனால் நீர் உமது பாவ வாழ்க்கையை விட்டு என்னிடம் வாரும் என்று ஆண்டவர் அழைத்து கொண்டிருக்கின்றார். அதற்காகத்தான் எங்களுடைய திருச்சபைகளில் மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக அமைந்திருக்கின்றது இந்த பாவ மன்னிப்பு. நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை சற்று நினைத்து பார்க்கும் போது எங்களுடைய வாழ்க்கையில் கிறிஸ்தவராகிய நாம் திருமுழுக்கின் மூலமாக ஆண்டவரால் மேலும் ஆசீர்வதிக்கப்பட்டு பாவ மன்னிப்பு என்ற அந்த வரப்பிரசாதத்தை ஒரு சிலர் நிறைய வருடங்களாகவே பாவ மன்னிப்பு பெறாமல் பாவ வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த நேரத்தில் இந்த கணத்தில் தேவன் அழைக்கின்றார், உமது பாவங்களை எல்லாம் என்னிடம் ஒப்படைத்து உம்முடைய பாவங்களெல்லாம் என்னுடைய ஒப்படைக்கும் போது ஆண்டவர் அதற்கு விடுதலையும் மன்னிப்பும் ஆசீர்வாதமும் தந்து எங்களை வழிநடத்த காத்து கொண்டிருக்கின்றார். எனவே எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் சிந்தித்து பார்க்கலாம். எங்களுடைய வாழ்க்கையில் இந்த பாவ மன்னிப்பு எப்பொழுது நாங்கள் பாவ மன்னிப்பு செய்தோம் என்று யோசித்து பார்க்கலாம். ஒரு சிலர் பத்து வருடங்கள், பதினைந்து வருடங்கள், இருபது வருடங்கள் என்று ஆலயத்துக்கு செல்லாமலும் நற்கருணை பெறாமலும் பாவ மன்னிப்பு பெறாமலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களை பார்த்து ஆண்டவர் சொல்கின்றார், மகனே, உமக்கான பாதை எனக்குள் இருக்கின்றது.
உமக்கான பாதை எனக்குள் இருக்கின்றது, நீர் என்னை தேடி வரும், என்னை ஏற்றுக்கொண்டால் நான் அதை தெளிவுபடுத்தி தருகிறேன் என்று ஆண்டவர் கூறுகின்றார். எனவே நாங்களும் இன்று ஒரு தீர்மானத்தை எடுத்துக்கொண்டு இனி என்னுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டமாக தேவனை தேடி செல்வோம் என்ற அந்த எண்ணத்தோடு எங்களுடைய வாழ்க்கையினை மாற்றி அமைக்க தேவன் காத்து கொண்டிருக்கின்றார். அந்த எண்ணத்தோடு எங்களுடைய அடுத்த கட்ட வாழ்க்கையை நகர்த்தி செல்வதற்கு தயாராவோம். Hallelujah, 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 hallelujah.
Hallelujah, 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 hallelujah.
Amen. Praise Him. Thank you Jesus. Thank you Jesus. Hallelujah.
நன்றி இயேசுவே.
நன்றி தேவனே, நன்றி அப்பாவே, நன்றி பிதாவே, நன்றி தேவனே, நன்றி பிதாவே, நன்றி அப்பனே, நன்றி தேவனே, நன்றி பிதாவே, நன்றி தேவனே, நன்றி தேவனே, நன்றி பிதாவே, நன்றி தகப்பனே, நன்றி தேவனே.
ஓ ஓ நீர் சொன்னால் போதும் செய்வேன், நீர் காட்டும் வழியில் நடப்பேன், உம் பாதம் ஒன்றை பிடிப்பேன், என் அன்பு இயேசுவே.
ஆமென். நீர் காட்டும் ஆமென் ஆண்டவரே, எனக்கான பாதை தேவனிடம் மட்டுமே உண்டு. எனக்கான ஆசீர்வாதம் என் நல்ல தேவனிடம் மட்டுமே உண்டு.
நீர் சொன்னால் போதும் செய்வேன், நீர் காட்டும் வழியில் நடப்பேன், உன் பாதம் ஒன்றை பிடிப்பேன், என் அன்பு இயேசுவே.
எனக்கான வல்லமை என் தேவனிடம் மட்டுமே உண்டு. எனக்கான பாதை ஆண்டவரிடம் ஒன்று. எல்லாம் வல்ல தேவன் என்னோடு கூட இருக்கையில் நாங்கள் எதற்கும் அஞ்ச வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya. ஆராதனை தேவனுக்கே, ஆராதனை தேவனுக்கே, ஆராதனை தேவனுக்கே மகிமை, தேவனுக்கே வல்லமை, தேவனுக்கே ஆராதனை, தேவனுக்கே மகிமை, தேவனுக்கே வல்லமை.
ஆராதனை இயேசுவுக்கே, ஆராதனை இயேசுவுக்கே,
எனக்காக காத்திருக்கும் தேவனுக்கு நாங்கள் என்னுடைய வல்லமையும் ஒவ்வொரு ஆசீர்வாதத்தையும் கொடுத்து வழி நடத்தி கொண்டிருக்கின்றமைக்காக நன்றி.
ஆராதனை
நன்றி தேவனே, நன்றி பிதாவே, நன்றி தகப்பனே, நன்றி தேவனே, நன்றி பிதாவே, நன்றி தகப்பனே.
ஆராதனை
இயேசுவுக்கே,
ஹalleluya, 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 hallelujah, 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 hallelujah.
ஆராதனை இயேசுவுக்கே,
Praise Him, praise Him. Amen. Hallelujah, hallelujah.
ஆராதனை
நன்றி தேவனே, நன்றி பிதாவே, நன்றி தகப்பனே.
ஆராதனை
ஹalleluya, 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 ஹalleluya.
ஆராதனை
ஆண்டவருக்கே புகழ், ஆண்டவருக்கே வல்லமை, ஆண்டவருக்கு ஆராதனை, தேவனுக்கே புகழ், தேவனுக்கே வல்லமை, ஆண்டவருக்கு ஆராதனை, ஆண்டவருக்கே நன்றி. நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம்.
நீர் சொன்னால் போதும் செய்வேன், நீர் காட்டும் வழியில் நடப்பேன், உம் பாதம் ஒன்றை பிடிப்பேன், N அன்பு இயேசுவே.
நன்றி, நன்றி. ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஆமென். ஹalleluya, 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 ஹalleluya. ஆமென். Praise Him, praise Him, praise Him. Thank you Jesus. Amen. Hallelujah, hallelujah, hallelujah. Amen.
நீர் சொன்னால் போதும் செய்வேன், நீர் காட்டும் வழியில் நடப்பேன், உன் பாதம் ஒன்றை பிடிப்பேன், என் அன்பு இயேசுவே, நன்றி இயேசு, நன்றி சுவாமி, உமக்கே புகழ்ச்சி ஆண்டவரே.
Hallelujah, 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 hallelujah. Amen. Praise Him, praise Him, praise Him. Thank you Jesus. Amen. Hallelujah, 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 Hallelujah. Amen. Praise Him, praise Him. Thank you, Jesus. Amen. Hallelujah. நன்றி தேவன், நன்றி தேவனே, நன்றி தேவனே, நன்றி தேவனே, நன்றி தேவனே.
ஹalleluya, ஹalleluya.
Hallelujah, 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 hallelujah.
Thank you, Jesus. நன்றி இயேசுவே. ஓ
Amen. Praise, praise, praise. Hallelujah. நன்றி தேவனே, நன்றி தேவனே, நன்றி தேவனே, நன்றி தேவனே, நன்றி பிதாவே, நன்றி தேவனே, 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 நன்றி தேவனே. Hallelujah, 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 hallelujah.
ஆண்டவரே, கடலின் மீது நீர் நடக்கப்பட்ட அந்த உமது பாதங்களை தொடர்ந்து நாங்கள் ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
Amen. Praise, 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 praise.
hallelujah, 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 hallelujah.
Hallelujah, hallelujah, hallelujah. Amen, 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 amen. ஆம் அன்பானவர்களே, தன்னுடைய ஒரே மகனை இந்த உலகுக்கு அனுப்பி எங்களுடைய பாவங்களுக்காக உயிரையும் கொடுக்கும் அளவுக்கு தேவன் எங்கள் மேல் அதிகமாக அன்பு வைத்திருக்கின்றார். தங்களுடைய ஒரே மகனை இந்த உலகத்துக்கு அனுப்பி எங்கள் பாவங்களுக்காக தன்னுடைய உயிரை கொடுக்கும் அளவுக்கு இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்து எங்களுக்கு பாவ வாழ்க்கையிலிருந்து விடுதலை, எல்லாவற்றிலிருந்து எங்களுக்கு ஒரு புதிய ஒரு ஆசீர்வாதத்தை வழங்கியிருக்கின்றார். எங்களுடைய பாவங்களின் பழைய நிலை எல்லாவற்றையும் ஆண்டவர் அழித்துவிட்டு புதியதொரு வாழ்க்கையினை எங்களுக்கு தந்திருக்கின்றார். எனவே அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டு எங்கள் தேவனை மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி அந்த வாழ்க்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கின்றோம். இதே நேரத்தில் எங்களுடைய தேவைகள் என்ன என்று எங்களை விட எங்களுடைய தேவனுக்கு தெரியும். எங்களுடைய தேவைகள் என்னவென்று எங்களை விட எங்களை படைத்தவருக்கு தெரியும். என்னுடைய வாழ்க்கை எங்கு செல்கின்றது, அதில் நான் எதை அடைய வேண்டும், எவ்வாறு அமைய வேண்டும் என்பதை எங்கள் தேவன் ஏற்கனவே ஒரு கோடாக வரைந்து வைத்திருக்கின்றார். இருந்த போதிலும் நாங்கள் அவற்றை மறந்து ஏனோ ஒரு வாழ்க்கை என்று நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த நேரத்தில் நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம் எங்களை ஒப்புக் கொடுக்க. தேவனே, இந்த உலகத்திற்கு நீர் என்னை அனுப்பினது உமது திட்டத்தின்படி. இந்த உலகத்தில் நீர் எனக்கான புதியதொரு எனக்கான ஒரு பாதையினை தயார்படுத்தி வைத்திருக்கிறீங்க ஆண்டவரே. இந்த பாதைக்காக நான் ஒப்படைத்து ஜெபிக்கின்றேன். என்னையும் என்னுடைய குடும்பங்களையும் என்னுடைய பிள்ளைகளையும் என்னுடைய குடும்பத்தையும் ஒப்படைத்து ஜெபிக்கின்றேன். தேவனே, இவ்வளவு காலம் நாங்கள் ஏனோ ஒரு வாழ்க்கை மனித எண்ணத்தில் எங்களுடைய வாழ்க்கையினை கொண்டு செல்வதற்காக போய் தட்டு தடுமாறி வேதளித்து நிற்கின்றோம். இப்பொழுது முதல் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையினை தேவனுடைய பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். எங்களுக்காக ரத்தம் சிந்திய தேவன், நாங்கள் பிறக்கும் முன்னே எங்களுடைய நான் வாழ்க்கை பாதையை தயார்படுத்திய தேவன், நிச்சயமாக நாங்கள் நினைப்பதை விட அழகானது ஒரு பாதையினை எங்களுக்கு தயார்படுத்தி வைத்திருக்கிறீர்கள் ஆண்டவரே. அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு எங்களுடைய வாழ்க்கையின் பாதையை கொண்டு செல்வதற்கு ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை வேண்டி நிற்கின்றோம். Hallelujah, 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 hallelujah.
இயேசுவே நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, இயேசுவே, உமக்கே புகழ்ச்சி ஆண்டவரே.
Thank you, Jesus. Amen. Hallelujah, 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 hallelujah.
நேர ஓ கடலின் மீது நடந்திட்ட உம் அற்புத பாதங்கள் எனக்கு முன்னே செல்வதால் எனக்கேது கவலை?
Amen. Hallelujah. Praise Him. Hallelujah. Thank you, Jesus. Amen. ஏதும் எனக்கு கவலை இல்லை ஆண்டவரே. என் தேவன் எனக்குள்ள இருக்கும் போது நான் எதற்கும் அஞ்ச வேண்டிய அவசியமே இல்லை ஆண்டவரே.
காற்றையும் கடலையும் அதட்டிய உம் அற்புத பாதங்கள் எந்தன் துணையாய் நிற்பதால் எனக்கேது கவலை?
பரலோக தந்தையே, உமக்கே நன்றி. உமது வல்லமைக்கே நன்றி. உமது ஆசீர்வாதத்துக்கே நன்றி. ஆண்டவரால் முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை.
ஆராதனை இயேசுவுக்கே, ஆராதனை இயேசுவுக்கே,
இந்த உலகத்தை படைத்து, இந்த உலகத்தை ஆசீர்வதித்து, இந்த உலகத்தை வழிநடத்தி கொண்டிருக்கும் என் நல்ல தேவனுக்கே நன்றி. ஆண்டவருக்கே புகழ், ஆண்டவருக்கே வல்லமை. ஆண்டவரே, நீர் எனது அருகில் இருக்கும் போது நான் எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை ஆண்டவரே.
ஆராதனை இயேசுவுக்கே,
என்னுடைய வாழ்க்கை
ஆராதனை இயேசுவுக்கே.
உமக்காக ஆண்டவரே.
நன்றி இயேசுவுக்கே புகழ்ச்சி ஆண்டவரே.
அப்பா பிதாவே, நல்ல தேவனே.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
Hallelujah, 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 hallelujah. ஆண்டவரே நன்றி தேவனே, எங்களை பாதுகாக்கின்றமைக்காக நன்றி.
ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
உமது சிறகின் அடியில் எங்களை வைத்து ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்றமைக்காக நன்றி.
ஆசீர்வாதம் நீர் ஆசீர்வாதம் சுவாமி.
உமது ஆசீர்வாதங்கள் என்றுமே எமக்குள்ள நிலைத்திருக்கின்றது ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. Hallelujah, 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 amen. Hallelujah, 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 amen. Praise him, praise him, praise him, praise him, praise him. Hallelujah, amen. நன்றி தேவனே, நன்றி தேவனே, நன்றி தேவனே, நன்றி நன்றி தேவனே, நன்றி தேவனே, நன்றி தேவனே, நன்றி பிதாவே, நன்றி தகப்பனே.
ஹல்லேலூயா,
நன்றி தேவனே, நன்றி பிதாவே, நன்றி தேவனே, நன்றி தேவனே, நன்றி தகப்பனே, நன்றி தேவனே, நன்றி தகப்பனே. ஹalleluya, ஹalleluya,
ஆராதனை
hallelujah, hallelujah, amen. Praise you. Thank you Jesus. Amen. Hallelujah. நன்றி தேவனே, நன்றி தேவனே, நன்றி தேவனே, நன்றி பிதாவே, நன்றி தகப்பனே, நன்றி தேவனே, நன்றி தேவனே. ஹalleluya. ஆண்டவர் உமது இரத்தத்தினால் எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்திக் கொண்டிருக்கின்றமைக்காக நன்றி. உமது இரத்தத்தினால் எங்களை தொட்டு வழிநடத்திக் கொண்டிருக்கின்றமைக்காக நன்றி. உமது ஆசீர்வாதத்தினால் ஆண்டவர் எங்களை வழிநடத்திக் கொண்டிருக்கின்றமைக்காக நன்றி. உமது வல்லமையினால் ஆண்டவரை எங்களை வழிநடத்திக் கொண்டிருக்கின்றமைக்காக நன்றி. உமக்கான பாதை, எனக்கான பாதை உம்மிடம் ஆண்டவரே. என்னுடைய வாழ்க்கை உம்மிடம் ஆண்டவரே. என்னுடைய எண்ணங்கள் ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்படட்டும். என்னுடைய வாழ்க்கை ஆண்டவரால் வழிநடத்தப்படட்டும் ஆண்டவரே. ஆண்டவர் என்னோடு கூட இருக்கையில் நான் எதற்கும் அஞ்ச வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை ஆண்டவரே. என்னோடு கூட இருந்து வழிநடத்தி கொண்டிருக்கின்றமைக்காக நன்றி. ஆண்டவருடைய கிருபைக்காகவும் நன்றி. ஆண்டவருடைய வல்லமைக்காகவும் நன்றி. ஆண்டவருடைய ஆசீர்வாதத்துக்காகவும் நன்றி. ஹalleluya, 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 ஹalleluya.
நன்றி இயேசுவே, உமக்கே புகழ்ச்சி ஆண்டவரே. ஓ ஓ நன்றி இயேசுவே.
நன்றி தேவனே, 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 நன்றி பிதாவே, நன்றி தேவனே, நன்றி தேவனே, நன்றி தேவனே, நன்றி தேவனே, நன்றி தேவனே.
ஆராதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம் ஆண்டவரே, துதிக்கிறோம் ஆண்டவரே. எமது புகழ் பாட்டது போல உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம் ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
ஹalleluya, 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 ஹalleluya,
ஆராதனை இயேசுவுக்கே,
ஹalleluya, hallelujah. Amen. Praise him. Hallelujah. Amen. Hallelujah, hallelujah.
ஆராதனை இயேசுவுக்கே,
Okay. Hallelujah, hallelujah, hallelujah.
ஆராதனை இயேசுவுக்கே, ஆராதனை இயேசுவுக்கே.
Amen. Praise you, praise you, praise you. Hallelujah. Amen. Thank you, Jesus. Amen. Hallelujah, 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 hallelujah.
நீ சொன்னால் போதும் செய்வேன், நீர் காட்டும் வழியில் நடப்பேன், உம் பாதம் ஒன்றை பிடிப்பேன் என் அன்பு இயேசுவே.
Amen. Praise you. Hallelujah, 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 hallelujah. Amen. Praise. Hallelujah, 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 hallelujah. Amen. Praise you, praise you.
நீர் சொன்னால் போதும் செய்வேன், நீர் காட்டும் வழியில் நடப்பேன், உம் பாதம் ஒன்றை பிடிப்பேன் என் அன்பு இயேசுவே.
Amen. Hallelujah, hallelujah. Amen. Praise you, praise you. Hallelujah. Thank you, Jesus. நன்றி தேவனே, நன்றி ஆண்டவரே, நன்றி தேவனே, நன்றி தேவனே, நன்றி தேவனே, நன்றி தேவனே, நன்றி தேவனே. Hallelujah. Amen. Praise you. Hallelujah, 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 hallelujah. Amen. Praise you, praise you, praise you. Hallelujah, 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 hallelujah.
ஹalleluya, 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 ஹalleluya.
எங்கள் ஒவ்வொருவரையும் துதிக்கிறோம், ஆராதனை, ஆராதனை.
நன்றி தேவனே, நன்றி தேவனே, நன்றி தேவனே, நன்றி தேவனே, நன்றி தேவனே, நன்றி தேவனே.
ஓ பரிசுத்த தேவனே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா.
ஹalleluya, ஹalleluya.
நன்றி இயேசு, நன்றி.
ஆம், அன்பானவர்களே, எங்களுடைய குடும்பத்திற்காக இந்த நேரத்தில் ஆண்டவரிடம் மன்றாட கடமைப்பட்டிருக்கின்றோம். அப்பா பிதாவே, இந்த நேரத்தில் ஆண்டவரே எங்களுடைய ஒவ்வொரு குடும்பங்களையும் குடும்ப உறுப்பினர்களையும் ஆண்டவருடைய பாதத்தில் சமர்ப்பித்து ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, இந்த குடும்பம் தேவன் தந்தது. எங்களுடைய குடும்பத்தில் தேவனுடைய ஆசீர்வாதம் பொழிய வேண்டும் என்று தேவனை வேண்டி நிற்கின்றோம். ஆண்டவரே, ஆண்டவரே, ஆண்டவர் எங்களுக்காக தந்திருக்கும் அழகான இந்த தொழிலுக்காகவும் வருமானத்துக்காகவும் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். பிள்ளை செல்வங்களுக்காகவும் அவருடைய கல்விக்காகவும் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். இவற்றை ஆண்டவருடைய பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். இவர்களை ஆண்டவருடைய பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். அவர்களுடைய எதிர்காலத்தை தேவனே எடுத்து ஆசீர்வதிக்குமாறு வேண்டி நிற்கின்றோம். எங்களுடைய குடும்பத்தில் உள்ள வயோதிபர்களையும் அவருடைய சிந்தனைகளையும் அவருடைய உடல்நிலையினையும் ஆண்டவருடைய பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். தேவனே அவர்களை தொட்டு ஆசீர்வதிங்க ஆண்டவரே. யார் யாருக்கு என்னென்ன குடும் குடும்பங்களுக்கு என்னென்ன தேவையாக இருக்கின்றதோ இவற்றை ஆசீர்வதிங்க. சொந்த வீடு ஒன்று இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கும் ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆண்டவருடைய பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் அவர்களோடு பொழியட்டும் ஆண்டவரே. திருமண வயது வந்தும் கூட திருமணமாகாமல் இருக்கும் ஒவ்வொரு இளைஞர் யுவதிகளையும் ஆண்டவருடைய பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். அவர்கள் ஆண்டவருடைய பிள்ளை, ஆண்டவர் விசேட விதமாக ஆசீர்வதிங்க. உயர்கல்விக்காகவும் அல்லது வெளிநாட்டு பயணத்துக்காகவும் காத்திருக்கும் ஒவ்வொருவரையும் ஆண்டவருடைய பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். தேவனே அவர்களை தொடுங்க. அதே போல் ஆண்டவரே, தொழிலில் தொழிலில் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கும் ஒவ்வொருவரையும் ஆண்டவருடைய பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம் ஆண்டவரே. மேலும் குடும்பத்தில் வருமானம் குறைவாக இருக்கின்றது, அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று தவித்துக் கொண்டிருக்கும் ஒவ்வொருடைய குடும்பத்தையும் ஆண்டவருடைய பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். தேவனே அவர்களை ஆசீர்வதித்து வழி நடத்துங்க ஆண்டவரே. அதே போல் ஆண்டவரே, நோய்வாய்ப்பட்டு வைத்தியசாலைகளிலும் வீடுகளிலும் இருக்கும் ஒவ்வொருவரையும் ஆண்டவருடைய ஆசீர்வதிங்க. ஆண்டவருடைய ஆசீர்வாதம் இந்த நேரத்தில் அவர்களுக்கு தேவைப்படுகின்றது. ஆண்டவர் கரங்களை விரித்து காத்து கொண்டிருக்கின்றீர் அவர்களை ஆசீர்வதிப்பதற்காக. அதே போல் ஆண்டவரே, பிள்ளை செல்வங்கள் அவருடைய எதிர்காலத்துக்காகவும் மன்றாடுகின்றோம். எங்களுடைய அயலவர்கள், அதே போல் எங்களுடைய உறவினர்கள், எங்களுடைய நண்பர்கள், இந்த நேரத்தில் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் யார் யாருடைய குடும்பத்திற்கு தேவைப்படுகின்றதோ அந்த குடும்பங்களுக்கு எல்லாவற்றுக்காகவும் ஜெபிக்கின்றோம்.
தொலைதூரத்தில் குடும்ப உறுப்பினர்கள், தொலைதூரத்தில் இருக்கும், வெளிநாடுகளில் வேலை செய்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களையும் ஆண்டவர் ஆசீர்வதித்து வழிநடத்துகின்றமைக்காக நன்றி ஆண்டவரே. அவர்களை ஆண்டவர் ஆசீர்வதித்து வழிநடத்துகின்றமைக்காக நன்றி. ஒவ்வொரு குடும்பங்களும் ஒவ்வொரு எதிர்பார்ப்போடு காத்திருக்கின்றார்கள். இவை அனைத்தையும் ஆண்டவருடைய பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களுடைய எண்ணத்தின்படி அல்ல, எங்களுடைய சிந்தனையின்படி அல்ல, தேவனுடைய சிந்தனையின்படி, தேவனுடைய வழிகாட்டலின்படி எங்களுடைய குடும்பத்தை வழிநடத்த வேண்டி நிற்கின்றோம். இவை அனைத்தையும் எங்களை படைத்து ஆசீர்வதித்து வழிநடத்தி எங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் எல்லாம் வல்ல இறைவனுடைய பாதத்தில் சமர்ப்பித்து ஜெபிக்கின்றோம். ஆண்டவருக்கே புகழ், ஆண்டவருக்கே நன்றி. ஆண்டவரே, எங்களை எடுத்து ஆசீர்வதித்து வழிநடத்தும். ஆமேன். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். நன்றி தேவனே, நன்றி பிதாவே, நன்றி தகப்பனே, நன்றி பிதாவே, நன்றி தகப்பனே. ஆமேன்.